வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டை முன்னிட்டு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறேன். செட்டிநாடு ஸ்டைலில் உக்காரம். இது செய்கிறதுக்கு ஒரு ஃபேனில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, பச்சை பயிறுன்னு கூட சொல்லுவாங்க, அதை எடுத்துருக்கேன். நல்லா வறுத்துட்டு, எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். வறுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் நாலு கப்பு, ஒரு கப்பு பருப்புக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க மீடியம் ஃப்ளேமில். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மத் கையாலேயே இல்லை மேஷ் வச்சோ இல்லை ம கரண் ஜல்லி கரண்டிலையோ நல்லா அந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க. பருப்பு கடையிற மாதிரி கடைஞ்சி நல்லா இது பண்ணி மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப பருப்பு முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா நம்ம சாம்பாருக்கு கடையிற மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். மேஷர் வச்சு கூட நம்ம அந்த உருளைக்கிழங்கு மசிக்கிற மேஷரில் கூட பண்ணலாம். நல்லா இது மாதிரி தான் அஞ்சாறு விசில் விட சொல்கிறது. அதுக்கப்புறமா ஒரு அடிகனமாக இருக்கிற கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட அரை கப் கூட நெய் சேர்க்கலாம், உங்கள் இஷ்டம், விருப்பம் தான் அது, நம்ம விருப்பம் தான். அதில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். ஒரு கப்பு பருப்புக்கு அரை கப்பு ரவை, அப்புறம் ஒரு மேல் முடி தேங்காய், அடிமுடியாக இருந்தாலும் பரவாயில்ல மேல் முடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை துருவிட்டு மிக்சியில் தண்ணி எதுவும் சேர்க்காம அடிச்சிருக்கேன். சும்மா ஃபல்ஸ் மோடு விட்டு அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்துச்சு இந்த தேங்காய் துருவல். சேர்த்துட்டு அதுக்கு ஒரு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு கப்பு பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம நாட்டு சக்கரை சேர்க்குறேன் நான். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதுனா கூட இதே மாதிரி தான் துருவிட்டு வெல்லத்தை நல்லா துருவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இப்போ சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம அடி பிடிக்காம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு ஏலக்காவை தட்டி இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு நெய்யில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை நான் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது என்ன பதம்னா நம்ம கையில் எடுத்து உருட்டும் போது ஒட்டாமல் வரணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள் அப்புறமா. அவ்வளோதான், நம்மளோட தமிழ் புத்தாண்டுக்கு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரம். இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.